தாய் தமிழை வாழ்த்தி பாடுவதற்கு உங்கள் அனைவரும் எழுந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தியா அப்படிங்கிறது இளைஞர்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறது இது UCG net அதில் வந்து ஒரு 7 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2016 17லேருந்து சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் வந்து பிரபா வந்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க.
சமூக சேவையில கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 5 வருஷமா தம்பியை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். 5 வருஷமா தொடர்ந்து ஒரு தாளா இருந்து கரம் கொடு மனித அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் பிரபாத் கலாம் அவர்களை சிறப்பு செய்வதற்காக ஐயா திரு ரா பாலசுப்ரமணியன் அவர்கள் முன்னுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
A warm welcome from KKM NGO கரம் கொடு மனிதா அறக்கட்டளை. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவும் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும்.
சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்து தனித்த நருந்தேன் பெய்து பசும்பாலும் தெங்கின் தனிப்பாலும் சேர்த்தொருதின் பருப்பிடியும் விரவி இனித்த நரனை அளந்தே இளஞ்சூட்டை இறக்கி எடுத்த சுவை கட்டினும் இனித்திடுமாம் தெள்ளமுதாம் என் தாய் தமிழை வாழ்த்தி பாடுவதற்கு உங்கள் அனைவரும் எழுந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விளக்கமாய் எட்டை இருந்து கரை காட்டும் கலங்கர விளக்கமாய் நட்ட நடு இரவில் வழிகாட்டும் துருவ நட்சத்திரமாய் பாசம் காட்டுவதில் இரண்டாம் தாயாய் பட்ட மரத்திற்கு நீர் ஊற்றும் தோட்டக்காரராய் நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா திரு ரா பாலசுப்ரமணியன் அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மைக்கு வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். கிளியராக இருக்கா? கடைசி வரைக்கும் கேட்குதா? அது நமது குண்டம் கரம் கொடு மனித அறக்கட்டளையின் இன்றைய வெற்றி விழா சார்பாக அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது விழாவினை சிறப்பிப்பதற்காக நமது மங்களமேடு துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனதர் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்க. அது வரைக்கும் டைம் நம்ம வந்து அந்த டைம் கோப்ப பண்ணுறதுக்காக நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அது ஸோ அவங்க வந்து கம்ப்ளீட்டாக இந்த விழாவோட முன்னிலையில் வந்து அவங்க வந்து எல்லாமே நடத்தி கொடுக்குறாங்க. அது அடுத்ததாக வந்து நம்ம லோக்கலில் வந்து குண்டம் இன்ஸ்பெக்டர் வந்து அவங்கள கூப்பிட்ருக்கோம், சந்திரசேகரன் சார் கூப்பிட்ருக்கோம். அவங்க வர்றாங்க, அவங்கள நம்ம வரவேற்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம பெரம்பலூரில் வந்து நமக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சிலேருந்து நமக்கு DEO, district employment officer, JEO Annadurai sir அவங்கள நம்ம கூப்பிட்ருக்கோம். அவங்க வந்தோடனே அவங்க எல்லாருமே அவங்கள நம்ம வரவேற்கிறோம். நம்ம அது அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து நேரு யுவ கேந்திரான்னு சொல்லிட்டு பெரம்பலூரில் இருக்குது. அதில் டிஸ்ட்ரிக்ட் யூத் ஆஃபீஸர் இருக்காங்க, கீர்த்தனா அப்படின்னு சொல்லிட்டு மேடம் இருக்காங்க. அவங்க தான் அந்த வந்து இந்தியா அப்படிங்கிற வந்து இளைஞர் இளைஞிகள் அடங்கிய சமுதாயம் இது. இந்தியா அப்படிங்கிறது இளைஞர்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறது இது. ஸோ அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது, நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இது. அதோட ஆஃபீஸர் டிஸ்ட்ரிக்ட் யூத் ஆஃபீஸர் வந்து கீர்த்தனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்க. Let us all go welcome. இது சம்மந்தமாக நம்ம வந்து விஐபிஸை நம்ம கூப்பிட்றப்ப முதல்ல நாங்கள் வந்து அப்ரோச் பண்ணது நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சார் அவங்கள போய் பார்த்தோம். அது இன்றைக்கி மதுரையில் அவங்க ஒரு சின்ன ப்ரோக்ராம் இருக்கிறதால அவங்களால வர முடியல. அவங்கள்ட்ட சொன்னோம், இது மாதிரி 2021 இது நீங்கள் ஆரம்பித்து வச்ச இன்ஸ்டியூஷன் அது. இந்த இன்ஸ்டியூஷனில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4ல் இப்போ ஒரு 5 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. யூசிஜி நெட்டு அதில் வந்து ஒரு 7 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. யூசிஜி நெட்டுங்கிற வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பிஜி முடிச்சுட்டு நம்ம அடுத்த ரிசர்ச் போகிறதுக்காக உள்ள ஒரு எக்ஸாமினேஷன் இது. அதில் பாஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு வந்து என்ன ஆகும்னா நமக்கு ஸ்டைஃபண்டோட, கவர்மெண்ட் ஸ்டைஃபண்டோட கிடைக்கும். அது 5 வருஷத்துக்கு, that is for 5 years. இங்கே நம்ம லோக்கலில் உள்ள விஏஓ அவர் வந்து ரெடியாக இருக்கிறது. ஸோ அப்போ அவங்களெல்லாம் நம்ம வந்து நிச்சயமாக மனமும் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம வரவேற்கணும். அது இதை தவிர்த்து இந்த கல்விச்சோலைங்கிறது 2021 ஸ்டார்ட் பண்ணது. இது இதுக்கு முன்னாடி 2016 17லேருந்து சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் வந்து பிரபா வந்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. பட் 2021 தான் நம்ம மினிஸ்டர் இங்கே நம்ம குன்னம் எம்எல்ஏ இருக்கப்ப இது ஆரம்பிச்சது. இது ஸோ 2021 ஆரம்பிச்சு 21, 22, இன்னும் 23ல் இன்னும் 2 இயர்ஸாக கம்ப்ளீட் ஆகலை. ஆக்சுவலாக இது அக்டோபர் 15 2021 ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறது. இது இன்னும் not even complete 2 years. அதுக்குள்ளேயே நம்ம நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக வந்து இதுக்கு ஒரு நல்ல இடத்துக்காகவும் நாங்கள் வந்து இவங்களை போய் பார்த்துருக்கோம். எங்கே நம்ம பெரம்பலூரில் வந்து சேர்மன் வந்து ராஜேந்திரன் ஐயாவை போய் பார்த்துருக்கோம். ஒரு பஞ்சாயத்து யூனியன் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. அந்த வேலையெல்லாம் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம இன்ஸ்டியூஷனுக்கு வந்து இங்கே நமக்கு வாடகையோ இபி சார்ஜோ இல்லாமல் இன்னும் இதை விட நம்ம சிறப்பாக நம்ம வந்து பண்ணுறதுக்கு சில வேலைகள்லாம் நாங்கள் வந்து எல்லாமே முன்னெடுத்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். அது இந்த இன்ஸ்டியூஷன் இந்த கல்விச்சோலை இந்த அளவுக்கு மேலே முன்னாடி வந்திருக்கு அப்படின்னா இதுக்காக உள்ளது நம்ம டீச்சர்ஸ் ஃபேக்கல்ட்டிஸு அவங்கள பூரா நாங்கள் வரவேற்கிறதில்ல, நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது
இப்போ பொதுவாக எல்லா இளைஞர்களுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா இளைஞர்களுமே சினிமா சினிமா சினிமா, நடிகர் நடிகைகள் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி தனக்கு கிடைக்காத கல்வி, இல்லை நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிள்ளைகளுக்கு கிடைக்காத கல்வி மற்றவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தோட மட்டுமே சமூக சேவையில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 5 வருஷமா தம்பியை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 5 வருஷமா தொடர்ந்து ஒரு ஆளா இருந்து செயல்படுறாரு அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், மெயின் காரணம் என்ன அப்படின்னா, சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் அவங்கவுங்க உதவி கரத்தை நீட்டுறது தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இத்தனை நபர்கள் இன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு சின்ன பையனை நம்பி, ஒரு குட்டி பிள்ளையை நம்பி நம்ம எல்லாம் ஒன்னா கூடி இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயம் தான். அதுக்கே நம்ம எல்லாருமே கண்டிப்பா நமக்கு நாமே பாராட்டு கொடுத்துக்கிறோம் அந்த இடத்துல.
அதனால அந்த வகையில தனக்கு கிடைச்சிருக்க கூடிய கல்வி மற்றவங்களுக்கு கிடைக்கணும், போய் சேரணும், எல்லாரும் அரசு வேலைக்கு போகணும், சமூகத்துல ஒரு நல்ல உயர்ந்த அந்தஸ்து உள்ள இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னு மற்ற பிள்ளைகளை உயர்த்தணும் அப்படின்றதுக்காக நித்தமும் போராடி தம்பிக்கு இப்ப சிறப்பு செய்யப்படுகிறது. கரம் கொடு மனித அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் பிரபாத் கலாம் அவர்களை சிறப்பு செய்வதற்காக ஐயா திரு ரா பாலசுப்ரமணியன் அவர்கள் முன்னுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களை தொடர்ந்து ஐயா திரு ரா பாலசுப்ரமணிய ஐயாவை கௌரவிப்பதற்காக பிரபாத் கலாம். அவர்களை தொடர்ந்து திருமதி சந்திரகலா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து திருமதி ரா எழிலரசி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து ஜெயராம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து தூய தமிழ் பற்ற தமிழக அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருது பெற்ற கௌதமன் நீல்ராஜ் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து தாகிர் பாட்சா ஐயாவுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா திரு வெண்மணி வரதராஜன். ஐயா திரு வெண்மணி வரதராஜன்.
இந்த அமைப்புக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு நிதி பங்களிப்பு.
பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவனும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். இது பாரதியார் கவிதை வரிகளா? அதுக்கு பின்னாடி நிறைய சொல்லியிருக்காரு. பள்ளிக்கூடம் இல்லாத ஊரையே எழுத்து மடிச்சணும்னு சொல்லியிருக்காரு. இன்னும் அந்த வரிகளும் இருக்குது. பையன் எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காப்புல, என்னுடைய மாணவன். இவ்வளோ சிறப்பாக செய்கிறது எனக்கு ரொம்ப பெருமைக்குரியது. என்னுடைய எல்லாரும் அன்பளிப்பு நான் உட்கார.
4 ஆண்டுகளுக்கு முன்னால திருவண்ணாமலையில் பவா செல்லதுரை அவருடைய 10,000 என்ற நிகழ்ச்சி அரங்கத்தில் நாங்கள் அங்கே அவர்களால் பங்கு பெற்ற முன்னேறிய மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக நானும் பெரம்பலூர்ல எட்வின் அப்படின்றவரும் போய் பங்கெடுத்தோம். அங்கே எங்களுக்கு சோகமான விஷயம் என்னன்னு சொன்னால், 10,000 பேர் உதவி பெற்று படித்தவர்கள் மீண்டும் இந்த சமூகத்திற்கு உங்களால் என்ன செய்ய முடியும்னு கேட்டபோது வெறும் 146 பேர் மட்டும் தயாராக இருந்தார்கள். சமூகத்திலிருந்து பெறப்படுகிற பயன் என்பது சமூகத்திற்கு வழங்குவதில் ஒரு மிகப்பெரிய தேக்க நிலை இருப்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். நான் உங்களை பணிவாக கேட்பது என்னென்று சொன்னால், இன்றைக்கு பிரபாத் கலாம் என்கிற ஒரு ஆலமரம் இன்றைக்கு 5 நபர்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இந்த 5 நபர்களும் மீண்டும் சமூகத்திற்கு உதவ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் வெற்றியாக இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். இன்னொரு புள்ளி விவரத்தையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்களோட நாளிதழில் பார்த்திருக்கலாம். குரூப் 4 தேர்வில் 3ஆம் இடத்தை பிடித்து வெற்றி பெற்ற ஒரு விஏஓ 5,000 ரூபாய் கையூட்டு பெற்று கைது செய்யப்பட்டார் என்கிற ஒரு செயலையும் பார்க்கிறோம். ஆகையினால இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிற தோழர்கள் ஒழுக்கத்துடனும் நேர்மையுடனும் நீங்க சமூகத்தை செய்யும் போதுதான் இந்த நோக்கம் வெற்றி பெற்றதாக கருதப்படும். ஆகையினாலே எதிர்மறையான விமர்சனமாக இருந்தாலும் பொறுத்தருள்க. வெற்றி பெற்றவர்களுக்கும் உழைத்தவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் வழங்கிய கருத்து நாங்கள் இயக்கத்தின் சார்பாகவும் சொல்ல வேண்டியதாக இருந்தது. காரணம், வெற்றி பெற்ற மாணவர்களை அவர்களுக்காக நடத்தப்படுகிற இந்த விழாவிற்கு அவர்களை அழைப்பதே எங்களுக்கு பெரும்பாடாக இருந்தது. அதிலும் கூட குறிப்பாக ஓரிருவர் வர முடியாம அவங்க தவிர்த்திருக்காங்க. காரணம், அவர்களுக்காக தான் கடுமையான உழைப்பின் பெயரில் இந்த விழா நடத்தப்படுகிறது. அதனுடைய அருமையை ஆரம்ப கட்டத்திலேயே அவர்கள் உணராமல் இருப்பது எங்களுக்கான வருத்தத்தையும் ஏற்படுத்தியது. வந்திருந்து பெருமை சேர்த்த தோழர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்வின் அடுத்தபடியாக பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் தமிழியல் துறை பேராசிரியர் முனைவர் ஜே சந்திரகலா அவர்களை உரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
கொண்டிருக்கக்கூடிய அவையினர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். முதலில் அவர் என்னுடைய மாணவர், முதுகலை MA பட்டம் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே படித்தவர் என்பதில் அதை பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அதோடு மட்டுமல்ல, அந்த எப்போதுமே சிந்தனை என்பது என்னுடைய பேராசிரியர் சொல்லுவார், யாரும் செக்கு மாடு போல் சிந்திக்க கூடாது, கோவில் மாடு போல் சிந்திக்க வேண்டும் என்று. அவர் இந்த அறக்கட்டளையை வைத்திருப்பதே மிக அருமையான ஒரு தலைப்பை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். கரம் கொடு மனிதா என்று சொல்லும் பொழுது யாரெல்லாம் பள்ளத்தில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மேலே எழும்ப முடியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கையை கொடுத்து மேலே தூக்கிவிட வேண்டும், அவர்கள் மேலே வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் கரம் கொடு மனிதா என்று கொடுத்திருக்கிறார். அதே போல் வள்ளலார் IAS என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வள்ளலார் உங்களுக்கு தெரியும், எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் பாவிக்க வேண்டும். முதலில் மனிதன் மனிதனை பாவிக்க வேண்டும், மனிதனை மதிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் தலைப்பை மிக அருமையாக தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு முதலில் என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அங்கே 2 ஆண்டுகள் படித்த பொழுது 2 ஆண்டுகள் படித்துக் கொண்டே இந்த அறக்கட்டளையை நடத்தி கொண்டிருப்பார். நான் அவ்வப்போது வாட்ஸ்அப்பில் பார்ப்பேன். பார்க்கும் பொழுது இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார். நான் ஐயா அவர்கள் சொன்னதை போல, இங்கு அவர்களுடைய ஆசிரியர் சொன்னதை போல நான் 2-3 முறை ஒரு கருத்தை நான் சொன்னேன். இப்போது கூட சொன்னேன், நெட்டு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்களே, நீங்கள் எழுதினீர்களா என்று கேட்டேன். ஏனென்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும், முழுமை நிலையை அந்த படிப்பில் எழுத வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையை எப்போதும் சொல்லக்கூடிய நிலையை நான் இப்போதும் சொல்லுகிறேன்.
அம்மா சொன்னா சண்டை நடக்கும்.
அடுத்து எல்லோருக்கும் TNPSC பற்றி பேசினீர்கள். கீழே 7 பேர் அந்த JRF net என்று சொல்லப்படக்கூடிய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்று சொல்லப்படக்கூடிய பல்கலைக்கழக மானிய குழு வைக்கக்கூடிய தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த உதவித்தொகையை வழங்குவதற்கு எங்களோடு பணியாற்றக்கூடிய பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் எல்லாம் இங்கே வகுப்படுத்திருக்கிறார் என்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அதே போல் அவர் 3 ஆண்டுகள் முடிந்த பிறகு அவர்கள் SRF என்ற ஒரு நிலையை எய்தும் பொழுது அவர்களுக்கு 32,000 ரூபாய், மாதம் 32,000 ரூபாய் 5 ஆண்டுகள் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த 5 ஆண்டுகள் முடிந்த பிறகு இன்று உள்ள தமிழ்நாடு அரசினால் அவர்கள் ரெகுலராக அந்த முனைவர் பட்டம் பெறும் பொழுது அது என்ன ஆகும் கேட்டால் அந்த சர்வீஸாகவும் அது எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்ற கருத்தையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அவங்க வந்து ஒர்க் பண்ற அந்த சர்வீஸாகவும் 7.5 ஆண்டுகள் என்று ஏற்கனவே இருந்த அந்த இது 5 ஆண்டுகள் அந்த சர்வீஸாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதே போல நெட் என்பது அடிப்படை தகுதி. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இன்னைக்கு முனைவர் பட்டம் பெறுவதற்கு அவர்கள் நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும். ஆனால் நெட்டோ JRFO தேர்ச்சி பெற்றிருந்தால் அவர்கள் நுழைவுத் தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தேர்வையும் மிக அருமையாக அவர் MA படித்தவர். ஆனால் MA படித்தவர் ஒரு முனைவர் பட்டம் பெறுவதற்கும் ஒரு பேராசிரியரை உருவாக்குவதற்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை அவர் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்று வள்ளுவர் சொல்வது போல அவருடைய சிந்தனை எப்போதும் உயர்வாக இருக்கும். அதே போல இன்னொரு கோரிக்கையும் நான் அவரிடம் வைத்தேன். நான் பல்கலைக்கழகத்தில் என்னுடைய அறையில் இருக்கும்போது நிறைய அவருக்கு வந்து அங்கே ஏதாவது ஒரு முரண்பட்ட கருத்து நடந்து விட்டால் தாங்காது.